மார்பையும் வயிற்றையும் இணைக்கும் பகுதியான உதரவிதானம் சுவாசிப்பதற்கும் உணவானது வயிற்றுக்கு செல்வதற்கும் உதவி செய்கின்றது. இந்த தசைப்பகுதி சுருங்கி விரியும் போதுதான் விக்கல் ஏற்படுகின்றது. விக்கல் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தா, சமிபாட்டு பிரச்சனை, கொழுப்பு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், அதிக காரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளுதல், மாவினால் செய்த உணவுகள் அதிகமாக எடுத்துக்கொள்ளுதல், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுதல், வேகமாக சாப்பிடுதல், சிறுநீரக செயலிழப்பு, கல்லீரல் வீக்கம், உணவு குழாய் பாதிப்பு, இரைப்பை வீக்கம், இரத்தத்தில் ரசாயன கழிவுகள் தேங்குதல், கழுத்தருகில் ஏதேனும் கட்டிகள் இருந்தாலும் விக்கல் ஏற்படும். விக்கல் ஏற்படும் போது கண்கள் சிவந்து கண்ணீர் வரும். மேலும் தொண்டை வறட்சியடையும், நெஞ்சு பகுதியில் ஒருவித அடைப்பு ஏற்படுவதை போல இருக்கும். இது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனை தடுக்கும் முறையாக தண்ணீர் குடிக்க வேண்டும். நாம் தண்ணீர் குடிக்கும் போது சுவாசிக்க மாட்டோம். எனவே உதரவிதான தசை இயல்பாக சுருங்கி விரிவது நின்று போகும். அதிர்ச்சியான விடயத்தை கேட்கும் போது விக்கல் நின்றுவிடும். மூச்சு விடுவதை தற்காலிகமாக நிறுத்தினால் விக்கல் நிற்கும். சீரகம், திப்பிலி இரண்டையும் வறுத்து தூளாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டாலும் விக்கல் நிற்கும்.